சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் வர்றதுக்கு முன்னாலேருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவரை பற்றி அவர் எப்படி அடுத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறது, எந்த அளவுக்கு ஒருத்தர் கஷ்டம்னு சொன்னோம்னா எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற அவருடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் எனக்கு மனசில் பதிஞ்சது. அதே மாதிரி வந்து சிவாஜி சாரை பற்றி சொல்லுவாங்க, ஆனால் நேரடியாகவே அனுபவிச்சது என்ன அப்படின்னா, யார் எந்த வயசு ப சின்ன பையனாக இருந்தால் கூட அவருடைய சர்வீஸுக்கு டைரக்டர்னு சொல்லி ஒத்துக்கிட்டா வந்து டைரக்டர் சொல்லுங்கள் என்ன வேணும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறது. அது மட்டும் இல்லை, ஏழு மணின்னா ஒரு ஆறு ஐம்பத்தஞ்சுக்கே ஷூட்டிங்கு வர்றது. இதெல்லாம் இவங்கக்கிட்ட வந்து பார்க்கும்போது எத்தனை வருஷம் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோ வருஷம் ஆனாலும் அதுதான் வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு படங்கிற மாதிரியே அவங்க வந்து டைரக்டர் கொடுக்குற மரியாதை, அந்த டைமுக்கு வர்றது அப்படின்னு. ஸோ இதெல்லாமே எனக்கு ரொம்ப மனசில் இருந்தது. இப்போ இவங்கெல்லாம் சீனியர்ஸ் தான். அதே மாதிரி கமல், ரஜினி இவங்கெல்லாம் வந்து அந்த படத்தில் ஆக்ட் பண்ணும்போது கமல் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸு சின்ன வயசுலேருந்து, அதாவது அங்கே ஊரில் இருக்கும்போதே அவளொரு தொடர்கதை அந்த படங்கள்லேருந்தெல்லாம் பார்த்துட்டு அதில் ரொம்ப ஒரு அட்ராக்ட் ஆனேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே பதினாறு வயதில் படத்தை தான் ரஜினி அவருக்கு தமிழ் அப்போ கொஞ்சம் தமிழ் கேட்டு கேட்டு தான் மனப்பாடம் பண்ணணும், கொஞ்சம் பேசுகிறதெல்லாம் படிக்க வராது. அதனால் அவருக்கு டைலாக்கு சொல்லி கொடுத்துறது, ஒரு தடவை சொல்லுங்கள், ஒரு தடவை சொல்லுங்கள், ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னொரு தடவை சொல்லுங்கன்னு. ஸோ ஒரு எட்டு தடவை பத்து தடவை சொல்ல சொல்லி சொல்லுவார். நான் எட்டு தடவை பத்து தடவை சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு பதினஞ்சு தடவை சாப்பிட்டு கோவம் போடுற வரைக்கும் அந்த மரத்துக்கடியில் அங்கே இங்கே எல்லாம் சொல்லி பார்த்துட்டாரு. அதுக்கப்புறமா அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தப்ப பார்த்தாலும் அதே ரஜினிகாந்த் அவர்கள் நான் சிவப்பணத்தில் பார்க்கும்போது அதே மாதிரி தான். அந்த முதல் படத்துக்கு என்ன எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டு எவ்வளோ சிரத்தையோடு வந்து வேலை பார்த்தாரோ அதே அளவுக்கு வந்து கடைசி வரைக்கும் இன்றைக்கி பண்ணுற படங்கள் வரைக்கும் அவர் வந்து இது பண்ணிட்டுருக்காரு. இப்போ எனக்கு முன்னாடி சினிமாவில் இருந்தவங்க எல்லாருமே வந்து எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டிகளாக இருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து என்னுடைய உயர்வுக்கு அதெல்லாம் காரணமாக இருந்தது. ஸோ இன்றைக்கி ஐம்பது வருஷம் ஆகிப்போச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கே நினச்சி பார்த்தா மலை பார்த்தா இருக்குது, ஐம்பது வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் நடிகர் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். அதோட இப்போ அடுத்தது வந்து இந்த வருஷத்தில் வந்து வெப் சீரிஸும் படமும் டைரக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷத்துலேருந்து மீண்டும் வந்து ஒரு புது உத்வேகத்தோட படங்கள் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு.